ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy பற்றி பொது மேடைகளில் ஆபாசமாக விமர்சித்த திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை இயக்குனர் அமீர் அவர்கள் கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. அதாவது தமிழக வெற்றி கழகம் பற்றியும் thalapathy பற்றியும் திமுக பேச்சாளர்கள் மேடைகளில் ஆபாசமாக பேசுகிறாங்களே, அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டதுக்கு, ஆமாம் நானும் பார்த்தேன், ஒரு திமுக பேச்சாளர் அந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு, அது கண்டிப்பாக ஏற்புடையதல்ல, ஒரு நபரை ஆபாசமாவோ இல்லை தொழில் சம்பந்தமாவோ விமர்சிக்கிறது நியாயம் இல்லை, ரொம்ப நாகரிகமான காலத்துக்கு நம்ம வந்திருக்கோம், ஸோ இன்னமும் மூன்றாம் தர பேச்சாளர்களை வச்சு கட்சியை வளர்க்கணும்லாம் அவசியம் இல்லை, கருத்தை கருத்தியலா தான் எதிர்கொள்ளணும், இந்த மாதிரி பேசுறதால யாரையும் வீழ்த்தி விட முடியாது, இதனால உங்களுக்கு வர்ற வாக்குகளை தான் நீங்க இழக்க போறீங்களே தவிர எக்ஸ்ட்ரா எந்த வாக்குகளும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களோட ஸ்பீச்சை ஒரு நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியல, அவ்வளோ காது கூசுற மாதிரி கேவலமா இருக்கு. ஆனா அந்த வீடியோவோட கமெண்ட்ஸ்லயே thalapathy ஃபேன்ஸ் ஃபுல்லா அவரை போயிட்டு செமையா அடிச்சிருக்காங்க. இவரை இன்னும் திமுகவில் வச்சிருக்காங்க அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேவலம். ஏன்னா இந்த மாதிரி பேசுறது இவருக்கு இது முதல் தடவை இல்லை, மோஸ்ட்லி இவரோட மேடை பேச்சுகள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஆனா இன்னமும் ஏன் திமுக இவரை போற்றி பாதுகாக்கிறாங்கன்னு தெரியல. அண்ட் இவ்வளவு நாள் இவரு சர்வை ஆகிட்டாரு. ஏன்னா இவர் அடிச்சு ஆஃப் பண்ற அளவுக்கு அரசியல் களத்துல பெருசா யாரும் இல்லாம இருந்துட்டாங்க. பட் இனிமேல் இவரு ரொம்ப காலம் சர்வை பண்ண மாட்டாரு. ஏன்னா தளபதியை இந்த மாதிரி தவறா விமர்சனம் பண்ணதால இனிமேல் ஃபேன்ஸே இந்த இஷ்யூவை மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆக்கி முடிச்சு விட்டுருவாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே இவர் திமுகவிலிருந்து நீக்கம் அப்படின்ற மாதிரி நியூஸ் வரும். அப்படி பண்ணலைன்னா DMKவுக்கு தான் அது பின்னடைவா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.